ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாள் முழுவதும் நீங்கள் ஹாப்பியாக, சந்தோஷமாக, active ஆக இருக்கணுமா, இல்லைனா லேசியாக, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக, டென்ஷனாக இருக்கணுமா அப்படின்னா எல்லாரும் ஃபஸ்ட்டு தான் ஆமான்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்படி நம்ம இருக்கிறதுக்கு சிம்பிளான ஒரு ரூலை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணியும் பார்ப்போம் நம்மள லைஃப்பில். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலில் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இப்போ வாங்க அந்த குட்டி சிம்பிள் rule என்னன்னு பார்ப்போம். One is to twenty three rule நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. அந்த ஒன்று என்னது, டுவெண்ட்டி த்ரீ என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து செலவழிக்கிற அந்த ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் தான் அந்த ஒன்று. மீதியுள்ள டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸ் எப்படி இருக்குங்கிறத தீர்மானிக்க போகுது. சரி, அப்படி நம்ம எந்திரிச்சோன்னா அந்த ஒன் ஹவரை எப்படி செலவழிக்கணும்? அது சிம்பிள் தானங்க. நம்ம ஒரு ஃபுல் நைட்டு தூங்கி எந்திக்கிறோம் அப்படின்னோடனே நம்ம உடம்புக்கு என்னெல்லாம் தேவைப்படும்? காலைல எந்திக்கும் போது டீஹைட்ரேட் ஆகிருக்கலாம் அது. அப்போ அந்த டைமில் என்ன வேணும்? ஒரு ப்ராப்பரான ஹைட்ரேஷன் வேணும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி குடிக்கிறது. ஒரு மூமெண்ட் வேணும்ல, ரெஸ்ட் எடுத்திருக்கோம், எந்திரிச்சோன்னா active ஆக கொஞ்சம் மூவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா அந்த மூமெண்ட் கொடுங்க. ஒரு சின்ன சின்ன சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுற ரொட்டீன் கொண்டு வர்றது. அதுக்கப்புறம் என்ன, ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னான்னா ஒரு நல்ல ஒரு பாட்டு கேட்குறதோ, உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயங்களை அந்த டைமில் செய்கிறதோ, இந்த மாதிரி அந்த ஒரு ஒன் ஹவரை உங்களோட செல்ஃப் கேர் பண்ணி உங்களோட மைண்டையும் பாடியும் ஒரு breathing exercise five to ten minutes பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே அந்த ரொட்டீன் உங்களோட மீதி உள்ள டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸும் சூப்பராக வச்சுருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எதெல்லாம் பண்ணக்கூடாது? காலையில் எந்திரிச்ச உடனே மொபைல் எடுப்போம், இன்க்ளூடிங் மீ. நான் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நானுமே இப்படி உங்கள்கிட்ட எதையாவது ஒன்று சொல்லும்போது அதை நம்மளும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணும். அடுத்தவங்களுக்கு மட்டும் உபதேசம் பண்ணக்கூடாது, நம்மளும் செய்யணும்ட்டு எனக்குமே ஒரு ரிமைண்டர் மாதிரி வச்சுக்கிறதுக்காக தான் ஆல்வேஸ் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கும் அதே மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டியை ஒரு கடத்தணும் பார்க்குறவங்களுக்கும் அப்படிங்கிறதான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி ஒரு மொபைல் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்க்ரால் பண்ணிட்டு போய்க்கிட்டே இருக்கும். மொதல் நாள் வேறு ஏதாவது ஒன்று சர்ச் பண்ணியிருப்போம், அதோட இது டக்குன்னு கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அதுக்கு ரிலேட்டடாக ஏகப்பட்ட சுற்றி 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 போய்கிட்டே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வீடியோ தேவையில்லாமல் ஆன் பண்ணி விட்டோன்னா திரும்ப அதுக்கு திரும்ப போய்கிட்டே இருக்கும். இப்படி ஒன் ஹவர் இஷ்டத்துக்கு உட்காந்து ஒரு half an hour one hour இப்படி போனதுக்கப்புறம் டைம் நமக்கு ஒரு கில்ட் ஃபீல் வரும் தெரியுமா, ஐயோ காலையிலே டைம் இப்படி வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு. அந்த கில்ட் ஃபீலிங் உங்களுக்கு நாள் ஃபுல்லாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த கில்ட் ஃபீல் திரும்பவும் கொஞ்ச நேரத்திலே திரும்பவும் மொபைல் பார்க்குறது, பார்த்து முடிச்சதுக்கப்புறம் திரும்ப கில்ட் ஆகிறது, இதே மாதிரியே போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம அந்த மொபைலை தள்ளி வச்சுட்டு பார்க்கலாமா, பார்க்கக்கூடாதுன்னெலாம் இல்லவே இல்லை. நம்மளோட ஒரு பிரிஸ்கான அந்த ஹவர்ஸில் என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ரிலாக்ஸாக உட்காந்து பார்த்தோன்னா எந்த தப்பும் கிடையாது. ஓகே, இப்போ ஒரு சிலர் என்ன சொல்லலாம், நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு காலையில் எந்திரிச்ச உடனே கிச்சனில் போய் நின்று சமையல் பண்ணுற வேலை தான் இருக்குது, அப்போ எப்படி நான் என்னோட செல்ஃப் கேர்லாம் பண்ணிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி எழுந்திச்சிங்கன்னா இந்த ரொட்டீன் எல்லாத்தையுமே ஜஸ்ட் டை ஹைட்ரேஷனுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கும் ஒரு சின்ன ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு எக்ஸசைஸ், ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீத்திங்காக இப்படின்னு நீங்கள் ஒரு செட்டை வச்சுக்கிட்டு திரும்ப கூட ஈவினிங் டைம் கிடச்சிச்சுன்னா இன்னொரு செட் ஆஃப் எக்ஸசைஸ் அந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அந்த டைம் உங்களுக்குன்னு வச்சுக்கலாம். சப்போஸ் எனக்கு அப்படியெல்லாம் முடியல, காலைல எஞ்சோடனே நான் கிச்சனுக்கு தான் போக வேண்டியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஜஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு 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 கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஹைட்ரேஷனோட ரிலாக்ஸாக மைண்டை பாசிட்டிவாக வச்சுட்டு ஏதாவது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான மியூசிக் கேட்குறது, பாட்டு கேட்குறதுன்னு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச சாமி பாட்டாக இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். இல்லை மோட்டிவேஷ்னலாக உள்ளதெல்லாம் கேட்க பிடிக்கும் அப்படின்னா அது மாதிரி ஏதாவது ஆடியோ கேட்டுகிட்டே பண்ணலாம். உங்களோட குக்கிங் பண்ணலாம். ஈவன் குக் பண்ணும்போது கூட குட்டி குட்டி மூமெண்ட் பாடிக்கு சூப்பராக நம்மளால் கவர் பண்ண முடியுங்கிறதுக்கு கிச்சன்லேயே எப்படி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு கூட நம்ம வீடியோ ஒன்று இருக்குது நம்மளோடதுல. அதே நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அதை பாருங்கள். டெஃபினட்டாக அதுவுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து என்ன ஸ்ட்ரெஸ் ஆகும், காலைல எஞ்சோடனே என்ன செய்யணும் எப்படி செய்யணும் அப்படின்னு யோசிச்சோன்னா போச்சு, ஃபுல் ஸ்ட்ரெஸ் ஆயிரும் அந்த ஒன் ஹவர். ஸோ அதுக்கு முன்னாடி மொதல் நாளே நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்குள்ள ஒரு ப்ரிப்பரேஷனில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு கட்டிங் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்க முடியும்னா ரிலாக்ஸ் மைண்டோட எந்திரிச்சு எல்லாம் ரெடியாக இருக்குங்கிற தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஈஸியாக நமக்கு குக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒன் மோர் திங், குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படிங்கும்போது காலையில் எழுந்துச்சு பேக் பேக் பண்ணியாச்சா, யூனிஃபார்ம் இருக்கா, இது எல்லாத்தையும் நம்மளும் தேடுறதுக்கு பதிலாக அவங்களையும் ஒரு சில விஷயத்துக்கு ரெடி பண்ணுறது, இண்டிபெண்ட்டாக இருக்க வைக்கிறது, அவங்கவுங்க ஸ்கூல் பேக்கை அவங்க பேக் பண்ணணும், அவங்களோட யூனிஃபார்ம் ரெடியாக இருக்காங்கிறத பார்த்து எடுத்து வைக்கணும். இப்படி ஒரு சின்ன சின்ன ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம அவங்களுக்கும் கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா அவங்களோட லைஃப்லையுமே அது அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் மொதல் நாள் நைட்டே நம்ம பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் கொஞ்சம் at least starting one hour உங்களுக்கு அந்த குக்கிங், குழந்தைங்களை ரெடி பண்ணுறது, ஸ்கூல் அனுப்புறது இந்த மாதிரி தான் போகும் அப்படின்னா அதில் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சி நீங்கள் கொண்டு போனீங்க. சின்ன சின்ன என்னென்ன பாசிட்டிவான விஷயம் உள்ள பண்ண முடியும்னு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஒரு பாசிட்டிவான பாட்டு கேட்குறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களையும் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா அப்போவுமே உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக மைண்ட் ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு உண்டான செல்ஃப் கேர் ரொட்டீனான ப்ராப்பரான ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீன் இந்த இதெல்லாம் செய்யறதுக்கு பிளான் பண்ணவும் நல்லாவே இருக்கும். ஸோ சிம்பிள், அவ்வளோதாங்க. எந்திரிச்சோன்னே ஒரு ஒன் ஹவர் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிற ஒரு கிளாரிட்டி நமக்கு இருந்துச்சு அப்படின்னாலே மீதி உள்ள டுவெண்ட்டி த்ரீ ஹவர்ஸுங்கிறது சூப்பராக போகும். தூங்கும்போது கூட என்ன சூப்பராக போகும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒரு எக்ஸசைஸ் ரொட்டீன், ப்ராப்பராக சாப்பிட்றது, இதுல எல்லாம் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தீங்க உங்களோட செல்ஃப் கேரில் அப்படின்னா தூக்கங்கிறது கூட நல்லா வரும். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்போது நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் கிடைக்கிறதுக்கும் இந்த ஒரு ஒன் ஹவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கட்டாயமாக. இதே மாதிரி மட்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.